மக்களே, எனக்கு இந்த Bigg Boss சீசன் செவன்ல வந்து புள்ளி கேங்க அர்ச்சனா மேம் அவர்கள் ஓட விடுவாங்க. சவுண்ட குறை சவுண்ட குறை சவுண்ட குறை அப்படின்ற மாதிரி, மரியாதை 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 அப்படின்ற மாதிரி வேற லெவல் பண்ணுவாங்க. அது நான் வந்து தரோலி என்ஜாய் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து அப்படி ஒரு மாஸ் சம்பவம், கூஸ் பம்ப்ஸ் ஆன சம்பவம் அப்படின்னா நம்ம தலைவி Bigg Boss Tamil சீசன் நைனோட title winner Divya Ganesh ma'am அவர்களுடைய சம்பவம். இன்னைக்கு Divya மேம் அவர்கள் பண்ணபடியா ஒரு மனசாட்சியே இல்லாம அந்த பீடை விஜய பார்வதி காமருடின் அப்படி பண்ணைக்குள்ள தள்ளி எட்டி உதயக்குள்ள ஈவன் Divya மேம் அவர்கள் சாண்ட்ரா அவர்களுடைய அந்த சட்டையை பிடிச்சு கொண்டிருந்தாங்க, அந்த கதவை வந்து இப்படி லாக் பண்ணி கொண்டிருந்தாங்க. அதை மீறி போவைக்குள்ளதான் அவங்களுக்கு நமக்கு எப்படி ஒரு கோபம் வந்துச்சோ, நம்ம அங்க இருந்த என்னத்தை பண்ணுவோமோ அதை Divya மேம் அவர்கள் கச்சிதமா பண்ணி கொண்டிருக்காங்க. ஆனா அதுல கூட அந்த நியாயமான கோவத்துல கூட அவங்க வார்த்தைகள் தவறில்லை, எந்த கெட்ட வார்த்தையும் பேசல, எந்த கைகலப்பும் பண்ணல. இதுதான் Divya Ganesh அவர்கள். சோ அப்ப Divya Divya ன்னு கொண்டாடுறாங்க மக்களை வெளியில, சோசியல் மீடியால ட்ரெண்டிங்கு, ட்விட்டர்ல ட்ரெண்டிங்கு. அது ஏன் காரணம்னா ஒவ்வொரு மக்களும் பண்ண நினைச்சதை அங்க Divya Ganesh அவர்கள் பண்றாங்க. இது வரைக்கும் Divya அவர்கள் மக்கள் நினைத்ததை அங்க பேசியிருப்பாங்க. நான் வந்து ரிவ்யூல சொன்னதெல்லாம் இன்னைக்கு வந்து Divya Ganesh மேம் அவர்கள் விஜே பார்வதியோட மூஞ்சைக்கு நேரம் செஞ்சிட்டாங்க. இது ஒரு தரித்திரம், காமரடின் வந்து இங்க சேராத, நான் இப்படி சொல்றேன், அவங்க வேற மாதிரி சொன்னாங்க, அவன் டீ அவங்க டீசெண்டா சொன்னாங்க. அப்படின்ற ரீதியில நம்ம மக்கள் பேசுற அங்க போட்டு அடி தூளு. சரி, இப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோல இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, நம்ம தளபதி விஜயண்ணா அவர்களுடைய ஒரு படத்தோட பாடல் இருக்குல்ல, பழைய எதிரிகள் உன் ரசிகர் படையில அப்படின்னு விக்ரம் வக்ரம் விக்ரம் வந்து இந்த வார ஆரம்பத்துல எவ்வளவு தூரம் Divya அவர்களை பத்தி சொன்னாரு. போன வீக்கெண்ட்ல Divya அவர்களை பத்தி என்ன சொன்னாரு, அந்த வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னாரு, இந்த வாரம் ஃபுல்லா Divya அவர்களை பத்தி என்ன சொன்னாரு. இன்னைக்கு விக்ரம் வந்து சாண்ட்ரா அவர்கள், சபரி அவர்கள், கானா வினோத் அவர்கள் பெட்டில் அங்க இருப்பாங்க. சாண்ட்ரா படுத்திருப்பாங்க, சபரி, கானா வினோத், வக்ரம் அவர் வந்து இருப்பாங்க. அப்ப வக்ரம் வந்து சொல்லுவாரு, விக்ரம் வந்து சொல்லுவாரு, Divya பா பாசு, நான் வெளியில போனோம்னா நான் Divya வுக்கு கோயில் கட்டுவேன் அப்படின்ற மாதிரி, பழைய எதிரிகள் உன் ரசிகர் படையிலே அப்படின்னு தளபதி விஜயண்ணாவோட அந்த பாடல் வரிகளை வந்துச்சுல்ல, தலைவி இங்க பண்றாங்க. உன்னோட எதிரி கூட உன்னை புகழ வைக்கிற வைக்கிறது அப்படின்றது சாதாரண விடயம் இல்லை. அதுல இவ்வளவு பேர் பாக்குற ஷோல Divya அவர்களை பற்றி தப்பா சொன்ன வாயால இப்படி Divya அவர்களை புகழ வைக்கிறது அப்படின்னா புல்ல இருக்குதுல்ல, மாசு இல்ல, தலைவி வேற லெவல்ல. சரியா? சோ அதுலயும் வந்து பல பேர், சரியா, பல பேர் வந்து Bigg Boss எபிசோட பார்த்துட்டு படுக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு லைவா வந்து சும்மா பாப்கார்னை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு ரசிக்கிற மாதிரி பண்ணி கொண்டிருக்காங்க தலைவி அவர்கள். ஒட்டுமொத்த மக்களோட கருத்துக்கையும் அங்க வந்து ஒரு சிங்கிள் ஒரு உமன் ஆர்மியா, ஒன் உமன் ஆர்மியா, ஒரு பெண் சிங்கமாக Divya Ganesh அவர்கள் செஞ்சு கொண்டிருக்காங்க, பேசி கொண்டிருக்காங்க. ஹேட்ஸ் ஆஃப் தலைவி அப்படின்னு பல கோடி பேர் சொல்றாங்க. சிறப்பான சம்பவம். இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு மக்களே? பதினாறா பதினாறா இன்னைக்கு மூணாம் தேதியா? பதினஞ்சு நாள் இருக்கு தலைவி டைட்டில் அடிக்கிற மொமெண்ட்டுக்கு வெறித்தனமா வெயிட்டிங். எத்தனை பேர் மக்களை நீங்க என்ஜாய் பண்ணீங்க அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. I am thoroughly enjoying, சரிங்களா? எடிட் எல்லாம் பக்காவா இருக்கு, மக்கள் எல்லாம் என்ஜாய் பண்றாங்க. ஸோ ஆஃப்டர் லாங் டைம் ஒரு Bigg Boss சீசன்ல, அது நம்ம தமிழ் சீசன்ல ஃபயர் ஒன் உமன் ஆர்மி, சரிங்களா? நன்றி.